ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 27ஆம் சங்கீதம் 10வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார் என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது அவர் பாடுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் தாயாக தகப்பனாக நம்மை கைவிடாத நேசராக அவர் கூடவே இருந்து வழிநடத்துகிறவராய் காணப்படுகிறார். பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்கிறதான பொழுது யாக்கோபுக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி யாக்கோபுக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்தார். அந்த வாக்கு தத்துவத்தை அவர் பரிபூர்ணமாய் நிறைவேற்றினார். அவர் எங்கு கடந்து சென்றாரோ அங்கெல்லாம் கர்த்தர் அவரோடு கூட இருந்தார். அவருக்கு துணையாக இருந்தார். அவருக்கு பாதுகாவலராக கூடவே இருந்து ஆலோசனை கர்த்தராக இருந்து கூடவே இருந்து வழி நடத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கர்த்தர் நமக்கு பலவிதமான வார்த்தைகள் மூலமா நமக்கு வாக்கு தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அந்த வாக்கு தத்தங்களை முருக பற்றி கொண்டு நாம் ஜீவிக்கிறதான பொழுது கர்த்தர் நம்மை கைவிடாத தேவனாக ஒவ்வொரு நாளும் அவர் கூடவே இருந்து வழி நடத்துகிறவராய் காணப்படுகிறார். நெகேமியாவின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறதான பொழுது, நீருமுடைய மிகுந்த மன உருக்கத்தின்படியே அவர்களை வனாந்தரத்திலே கைவிடவில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரால் மீட்கப்பட்டதான ஜனங்கள், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் தம்முடைய மன உருக்கத்தின்படி அவர்கள் மீது அன்பு வைத்தது நிமித்தமாய், அவர்களை நேசித்தது நிமித்தமாக அவர்களை வனாந்தரத்தில் கூட கர்த்தர் கைவிடாத தேவனாய் அவர்களுக்கு எல்லா விதமான தேவைகளையும் சந்தித்து கொடுத்து அவர்களுக்கு புசிப்பதற்கு மன்னாவையும் குடிப்பதற்கு தண்ணியையும் அவர் உண்டாக்கி கொடுத்து அவருடைய தேவைகள் அனைத்தையும் சந்தித்து கொடுத்து அவர்களை கைவிடாத தேவனாக கர்த்தர் அவர்களோடு கூடவே வந்தார். பலவிதமான எதிர்ப்புகள் அவருடைய வாழ்க்கையை சந்தித்தார்கள். பலவிதமான இன்னல்களை சந்தித்தார்கள். பலவிதமான நெருக்கடிக்குள்ளாக அவர்கள் கடந்து சென்றார்கள். அந்நேரத்திலும் அழைத்த தேவன் அவர்களை கைவிடாதவராய் அவர்களை அனுதினமும் பாதுகாத்து அவர்களோடு கூட வந்து எல்லா இக்கட்டான சூழ்நிலையிலிருந்தும் இந்த கர்த்தர் விடுவித்து அவர்களை வழிநடத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மாத்திரமல்ல, யோசுவாவை கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறதான பொழுது அவரை பலப்படுத்தின தேவன் அவருக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்து அவரை திடப்படுத்தின, நான் உன்னை விட்டு விலகவும் இல்லை என்று சொல்லி, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி வாக்குத்தத்தங்களை கொடுத்து அவரை பலப்படுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். நான் ஒரு நாளும் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை ஒரு நாள் நான் கைவிட மாட்டேன் என்று சொல்லி அவரை திடப்படுத்தினார். எவ்வளவுதான் நெருக்கடிகள் வரட்டும், எவ்வளவுதான் கண்ணீரின் பாதையில கடந்து சென்றாலும் கைவிடாத தேவன், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி அவரை திடப்படுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாட்களிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடக்கு வாருங்கள் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் அழைக்கிறார். அவர் நம்மை அழைத்தார் என்றால் நிச்சயம் நம்மை கைவிடாமல் நம்மை கடைசி பரியந்தமும் வழிநடத்த அவர் போதுமானவராய் காணப்படுகிறார். அவர் கடைசி பரியந்தமும் நம்முடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து நம்முடைய நெருக்கங்களை மாற்றி நம்முடைய கண்ணீரை துடைத்து அவர் நம்மை அதிசயகரமாக அற்புதகரமாக அவர் வழிநடத்துகிறவராய் காணப்படுகிறார். இந்த உலகத்திலே உங்களை யார் யார் கைவிட்டாலும், உங்கள் குடும்பத்தார் கைவிட்டாலும், உங்களுடைய உற்றார் உறவினர்கள் கைவிட்டாலும், நீங்கள் நம்பினவர்கள் உங்களை உதறித்தள்ளினாலும் உங்களை நேசிக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அவர் உங்களை அன்போடு கூட அழைக்கிறவராய், உங்களை அதிகமாய் நேசிக்கிறவராய் இருக்கிறார். அவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். அவர் அதிகமாய் உங்களை நேசித்தபடினாலே தம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தை உங்களுக்காக சிந்தி கல்வாரி சிலுவையில் அவர் பாடுபட்டு நம்மை தம்முடைய பிள்ளைகளாய் மாற்றும்படியாக அவர் நமக்காய் மரித்தார். இன்றும் நமக்காக பிதாவின் வலது பாரிசத்திலிருந்து அவர் பரிந்து பேசுகிற ஒரு தகப்பனாய் காணப்படுகிறார். அந்த தகப்பன் நம்மை அன்போடு கூட அழைக்கிறார். அவரிடத்தில் கடந்து வாருங்கள். இந்த உலகத்தில் யாரு கைவிட்டாலும் கைவிடாத ஒரு நேசர் நமக்கு இருக்கிறார் என்கிற நிச்சயத்தோடு கூட இந்த விசுவாச வாழ்க்கையிலே ஓடுங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. தகப்பனே, இந்த உலகத்துல யாரும் கைவிட்டாலும் நீர் எங்களை கைவிடாத தேவன் ஆண்டவரே. நீர் எங்களை அதிகமாக நேசிக்கிறீரப்பா. நீர் எங்கள் மீது வைத்த அந்த அன்புக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாட்கள் அப்பா அந்த அன்புக்கு பாத்திரவான்களாய் நாங்கள் காணப்பட தகப்பனே ஒவ்வொருவருக்கு நீர் கிருபை செய்வீராக. எல்லாருடைய மனக்கலக்கங்கள், கண்ணீர்கள், வேதனைகள், துக்கங்கள் சகலவற்றை நீர் துடைத்து தகப்பனாக அவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கூடவே இருந்து வழிநடத்துவீராக. ஆலோசனை கர்த்தராய் கூடவே இருந்து நீர் தேற்றுவீராக. பாதுகாத்து வழி நடத்தும் இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.